வேத வசனத்தை கற்று வேத வசனத்தை வழியாக கொண்டு நம் வாழ்க்கை வாழ்ந்தால் பரலோகம் என்னும் அரண்மனையை சென்றடையலாம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 119 93 முதல் 96 வசனங்கள் வரை. கர்த்தாவே, நாம் ஒருபோதும் கர்த்தருடைய கட்டளைகளை மறக்கக்கூடாது. கர்த்தர் தம்முடைய கட்டளைகளினால் நம்மை உயிர்ப்பிக்கிறார். அவருடைய கட்டளைகளை நாம் எப்பொழுதும் மறக்கவே கூடாது. நம் நினைவிலேயே வைத்திருக்க வேண்டும். அதற்காக தான் தினந்தோறும் வேத வசனத்தை வாசிக்க வேண்டும் என்று சொல்வது. வருடத்தில் ஒரு முறை வேத வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, ஒவ்வொரு முறை ஒவ்வொரு வருடமும் வாசிக்கும் போதும் ஒரு புது புது பொருள் புரியும் நமக்கு. அதன் கருத்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமாய் இருக்கும். ஒரு முறை ஒரு வேதம் முழுவதும் வாசிக்கும் போது ஒரு வருடத்தில் ஒரு நாளில் 5 அதிகாரங்கள் படித்தால் ஒரு வருடத்தில் படித்து விடலாம். அப்படி ஒவ்வொரு வருடமும் வருட துவக்கத்தின் போது வேத வசனத்தை தியானிக்க ஆரம்பித்து அதன் முடிவு வருடத்தின் முடிவதற்குள் ஒரு முறை படிக்கலாம். இப்படி ஒவ்வொரு முறை படித்து கொண்டே இருந்தால் வேத வசனங்கள் நமக்கு மறக்காது. நம் ஆயுள் முழுவதும் நம் நினைவில் இருக்கும், மறக்காமல் இருக்கும். அப்பொழுது அதை நாம் கடைபிடித்து நடப்பது சுலபம். நாம் ஒரு காரியத்தை செய்ய போகிறோம் என்றால் அதற்குரிய வேத வசனம் நமக்கு தெரியும். உதாரணத்திற்கு ஒரு வியாபாரம் செய்கிறவர்களாய் இருக்கலாம். வியாபாரம் நம்முடைய தொழிலாய் இருக்கலாம். நாம் கடைக்கு செல்கிறோம் என்றால் தினந்தோறும் வேதம் வாசித்து ஜெபித்து பின்பு செல்லும் பழக்கம் உடையவராய் இருந்தால், இன்று எடுத்து வேதத்தை வாசிக்கும் பொழுது கள்ளத்தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது என்ற வசனம் வாசிக்கிறோம். அது நமக்கு புரிந்து விடுகிறது. அப்படி என்றால் அதன் பொருள் என்ன? நாம் எடை போடும்போது நியாயமாய் நீதியாய் தவறாமல் எடை குறையாமல் நாம் கொடுக்க வேண்டும். அப்படி செய்வது கர்த்தருக்கு பிரியமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்கும் பொழுது நாம் சகல ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் ஒரு மனிதன் இந்த வசனத்தை கடைபிடித்து எப்பொழுதும் எடை போட்டால், ஒரு வியாபாரி தன் எடையை சரியாக மிக சரியாக எடை பார்த்து கொடுக்கும் பழக்கம் இருந்தால் அந்த மனிதனை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார், மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாற்றுவார். அந்த பொருளின் தன்மை அதன் தரத்திலும் அதன் நிறையிலும் குறையாமல் நியாயமாய் நீதியாய் கர்த்தருக்கு பயந்து தன் வியாபாரத்தை செய்தால் அந்த மனிதன் ஆசீர்வதிக்கப்படுவான். இப்படிதான் நம் வாழ்க்கையில் நாம் வேத வசனங்களை கடைபிடிப்பது. இப்படிதான் வாழ வேண்டும். ஒரு குடும்ப தலைவியாய் ஒரு பெண் இருக்கும் பொழுது வீட்டில் இருக்கிறவராய் இருக்கலாம், வேலைக்கெல்லாம் செல்லவில்லை, வீட்டிலிருந்து குடும்பத்தை கவனிக்கிற ஒரு பெண்ணாய் இருந்தால் தன் குடும்பத்தார் பசியோடு இராதபடிக்கு சரியான நேரத்தில் நல்ல உணவுகளை சமைத்து கொடுக்க வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் சமைப்பதும் சாப்பிடுவதும் மட்டுமே வாழ்க்கை என்று இருக்காமல் ஆவிக்குரிய ஆகாரத்தையும் தன் குடும்பத்தாருக்கு கொடுக்க வேண்டும். அதாவது வேதம் வாசித்து ஜெபிக்கிற பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும். குடும்ப பெண்களுக்கு அது அவசியம் தேவை. அப்படி செய்து தினந்தோறும் நாம் வாசித்த வேதத்தின் கருத்துக்களை நம் குடும்பத்தாரிடம் சொல்ல வேண்டும். வயிற்றுக்கு மட்டுமல்லாமல் அவர்களுடைய ஆவிக்குரிய காரியங்களையும் ஆவிக்குரிய உணவையும் நாம் கொடுக்கும் பொழுது கர்த்தருக்கு முன்பாக நாம் பிரியமானவர்களாய் இருப்போம். இதை குறித்து வேதவசனம் சொல்லுகிறது. நியாய பிரமாணத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, உபாகம புஸ்தகத்தில் இருக்கிறது. பெற்றோர்களானவர்கள் தங்கள் பிள்ளைகளை உட்காரும் போதும் எழுந்திருக்கும் போதும் எப்பொழுதும் ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுதும் கர்த்தருடைய வசனத்தை சொல்ல வேண்டும், அதன்படி நடத்த வேண்டும், பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குடும்ப பெண் தினந்தோறும் ருசியாக சமைத்து கொடுப்பது மட்டுமே காரியம் என்றும், அல்லது வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வது, இதெல்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். பெண்கள் ஒழுங்காக சமைத்து தன் குடும்பத்தாரை கவனிக்க வேண்டும். இல்லை என்றால் கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். கர்த்தருக்கு பயந்து நம் வேலைகளை, குடும்ப பெண்கள் தங்கள் வேலைகளை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வது போன்ற எல்லா காரியங்களையும் தங்கள் பொறுப்புகளை சரியாக கவனிக்க வேண்டும். ஆனால் அது மட்டுமே வேலை அல்ல. தினந்தோறும் அதிகமாக சமைத்து சமைத்து வீணாக்க கூடாது. ஒரு உணவு மட்டும் போதுமானது. ஒரு வேளைக்கு ஒரு உணவு மட்டும் போதுமானது. எளிமையான சமையல் தான் உடலுக்கு ஆரோக்கியம். அப்படி நாம் கடைபிடிக்க வேண்டும். அதிக நேரத்தை நாம் கர்த்தரிடத்தில் செலவழிக்க நேரத்தை பிரித்து செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் வீட்டு வேலைகள் செய்வதற்கே தன் வாழ்க்கையை கழிக்க கூடாது. கர்த்தரோடு ஐக்கியமாய் இருந்து தன் குடும்பத்தாருக்கும் ஆவிக்குரிய உணவையும் கொடுக்க நாம் பழக வேண்டும். பிள்ளைகளை நல்ல வழியாக நடத்த வேண்டும். இப்படி எல்லா காரியத்திலும் ஆவிக்குரிய காரியங்களையும் நாம் செயல்படுத்த வேண்டும். அதிக விதவிதமாக சமைக்காமல் ஒரு விதமான உணவு போதுமானது. எளிமையாக கொஞ்சமாக நம் வேலைகளை குறைத்து செய்ய வேண்டும். சமைப்பதற்கே நேரத்தை வீணடிக்க கூடாது. செல்போனில் விதவிதமாய் சமைப்பது எப்படி என்று அதை பார்ப்பதற்காக நேரம் செலவழிப்பது, அதன் பின்பு அதை சமைத்து பார்த்து பொருள்களை வீணடிப்பது அல்லது சமைத்து சாப்பிடுவது, இதுவே பழக்கமாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. நம் நேரத்தை வீணாக்குவதும் கர்த்தருக்கு பிடிக்காது. கர்த்தர் நாம் பரிசுத்தமடையவே நம் வாழ்நாளை கொடுத்திருக்கிறார். சாப்பிடுவதற்காகவே வாழக்கூடாது.
வாழ்வதற்காக தான் சாப்பிட வேண்டும். அதை புரிந்து கொண்டு அதிக முக்கியத்துவத்தை உணவுக்கு கொடுக்காமல் சரியான அளவு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தாரை பட்டினி போடக்கூடாது. சரியாக சமைத்து கொடுக்க வேண்டும். பசிக்கு சமைத்து சாப்பிட வேண்டும். இதைதான் கர்த்தர் சொல்லி இருக்கிறார், உம்முடைய வார்த்தைகளால் என்னை உயிர்ப்பித்தீர் என்று. கர்த்தர் அவருடைய வார்த்தையால் நம்மை உயிர்ப்பிக்கிறார். மார்த்தாள், மரியாள் என்ற இருவரையும் பார்ப்போம். அவர்களுடைய சம்பவத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வீட்டிற்கு வரும் பொழுது மார்த்தாள் சமைத்துக் கொண்டிருந்தார்கள். மரியாள் அம்மாவோ கர்த்தருடைய பாதத்தில் இருந்தார்கள். அப்பொழுது சொல்லுகிறார், கர்த்தரே சொல்லுகிறார், தேவையானது ஒன்றே என்று. அதாவது உணவு பொருள், தேவையான பொருள், ஒரு உணவு பொருள் இருந்தால் போதுமானது. விதவிதமாய் நீ பல விதங்கள் செய்து ஒரு 10 காய்கறிகள் சமைத்து அப்படியெல்லாம் சாப்பிட வேண்டும் என்றில்லை. ஒரு காய், ஒரு சாதாரண சமையல் அது போதுமானது என்றே கர்த்தர் அந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார். நாம் சாப்பிடும் முறைமையை கூட இப்படி எல்லா விஷயங்களிலும் எல்லா காரியங்களிலும் வேதத்தை வாசித்து அதன்படி நாம் நடக்கும் பொழுது, அதை மறக்காமல் தினந்தோறும் வேதம் வாசித்து வேத வசனங்களை மறக்காமல் கடைபிடித்து வாழும்போது அது மிகவும் நமக்கு நன்மை தருகிறதா இருக்கும். நாம் பரிசுத்தம் அடைவதற்கும் பரலோகம் சேர்வதற்கும் அதுவே வழி. உயிர்ப்பித்தீர் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பாவத்தில் மரித்து கிடந்த நாம், பாவத்திற்கு அடிமையாகி பலவித பாவங்கள் செய்து கொண்டிருந்த நாம் கர்த்தருடைய வார்த்தையினால் உயிர்ப்பிக்கப்படுகிறோம். அவர் தம் வார்த்தையை கொடுத்து நம் மனதை உயிர்ப்பித்து நம் ஆவி, ஆத்மா, சரீரம் உயிர்ப்பிக்கப்படுகிறது. அதை புரிந்து கொள்வோம். பலவீனமாயிருந்தால் நாம் பலனடைந்து விடுவோம். நோய்கள் குணமாகும். வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது நோய்கள் குணமாகும். தொடர்ந்து தினந்தோறும் வேதம் வாசித்துக் கொண்டே இருந்தால் தீராத எந்த வியாதியும் தீர்ந்துவிடும். வேத வசனங்கள் மிகுந்த வல்லமை உடையது. இது பலருடைய அனுபவமான உண்மை, சத்தியம். கர்த்தருடைய வார்த்தைகள் ஜீவனுள்ளவைகள், அவைகள் நம்மை குணமாக்குகிறது. ஒன்றும் செய்ய வேண்டாம். தினந்தோறும் ஒரு மணி நேரமாவது, நேரம் கிடைத்தால் அதிக நேரம், அதிக அதிகமாய் வேதத்தை தியானித்துக் கொண்டே இருந்தால் மருத்துவர்களால் முடியாத இந்த மனிதனுக்கு நீங்காத இந்த வியாதி என்று சொல்லி இருந்தாலும் உடனே அது குணமாகும். கர்த்தர் அந்த வேத வசனங்கள், கர்த்தர் தந்த வசனங்கள் நம்மை உயிர்ப்பிக்கிறது. இதைதான் இந்த வசனம் நமக்கு கொடுக்கிறது. கவலைப்பட வேண்டாம். மிகப்பெரிய வியாதி, தீராத வியாதி அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. மருத்துவர்களால் தீராத வியாதியா இருக்கலாம், தீர்க்க முடியாததா இருக்கலாம். கர்த்தரால் முடியாதது ஒன்றுமே இல்லை. வேத வசனங்கள் எல்லா நோயையும் போக்கும். அது அருமருந்து. அதனால் வேத வசனத்தை தியானிப்போம். நம் வியாதிகளிலிருந்து நாம் குணமடைவோம்.
கர்த்தாவே, நான் உம்முடைய கட்டளைகளை ஆராய்கிறேன். நான் உம்முடையவன் அப்பா, நான் உம்முடையவன், என்னை நீர் பாதுகாத்துக் கொள்ளும். நான் எப்பொழுதும் உம்முடைய கட்டளைகளை ஆராய்ந்து கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய வேத வசனத்தை, கர்த்தருடைய 10 கட்டளைகளை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆராய்ந்து என்றால் வேத வசனம் முழுவதையுமே நாம் ஆராய்ந்து பார்க்கிறோம் அல்லவா? இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இதன் பொருள் என்ன என்று ஆராய்ந்து நாம் தேடுகிற மனமுடையவர்களாய் இருந்தால், நம் மனம் வேத வசனத்தின் பொருள்களை தேடுகிற மனம் இருந்தால் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள். அப்படிப்பட்டவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள். எதற்கு? பொல்லாத தீங்குக்கு, பொல்லாத சாத்தானின் சதி மோசங்களிலிருந்து பாதுகாக்கப்படுகிறான். ஒரு உதாரணத்திற்கு ஒரு சிறுவன் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு 10 வயது சிறுவன் இருக்கிறான். அவன் விளையாடி கொண்டிருக்கிறான் தெருவில். இன்னொரு 10 வயது சிறுவன் இருக்கிறான். அந்த பையன் தன் வீட்டில் உட்கார்ந்து வேதம் வாசித்துக் கொண்டிருக்கிறான். இருவரும் நண்பர்கள். ஒருவன் வேதம் வாசித்துக் கொண்டிருக்கிறான், ஒருவன் வெளியில் விளையாடி கொண்டிருக்கிறான். திடீரென்று ஒரு காற்றோ மழையோ வருகிறது. மழை வரும்பொழுது புழுதி காற்றோடு வருகிறது. எந்த சிறுவன் நனைந்து போவான்? அந்த வெளியில் விளையாடி கொண்டிருந்தவனே. ஏனென்றால் அவன் பாதுகாக்கப்படவில்லை. இந்த வேதம் வாசிக்கிற சிறுவன் தன் வீட்டில் பாதுகாப்பாக இருக்கிறான். அதனால் அவன் மேல் மழை நீர் படாது. இது சுலபமான விஷயம்தான். இதே போல ஒரு மனித வாழ்க்கையில் நாம் இருக்கிறோம். எப்பொழுதும் வேதத்தை தியானித்துக் கொண்டு, மனிதனாய் ஆணாக பெண்ணாக யாராக இருந்தாலும் எப்பொழுதும் வேதம் வாசிக்கிற பழக்கம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அவர்கள் முடிந்த வரைக்கும் வேதம் வாசித்துக் கொண்டே இருக்கும் பழக்கம் இருந்தால் மற்றவர்களுடன் அதிகம் பேச மாட்டார்கள். நேரம் இருக்காது அல்லவா? தன் காரியங்களை வேலைகளை செய்யவும் கொஞ்ச நேரம் கிடைக்கும். வேதம் வாசிக்கிற நேரம் போக மற்ற வேலைகளை செய்ய வேண்டும். நேரம் சரியாக கடந்து போய்விடும். அதனால் மற்றவர்களுடன் பேச நேரம் கிடைக்காது. அப்படி இருக்க அவர்களுக்கு பிரச்சனைகள் வருவது குறைவு. யாரிடமும் அதிகம் பேச நேரம் இருக்காது. அதனால் அதிக பிரச்சனைகள் வராது. இது முதல் காரியம். இன்னொன்று, பலவிதமான நம்முடைய மனநிலை பல விதங்களில் தவறான காரியங்களில் ஈடுபடாது. சாத்தான் நம்மை தொட முடியாது. ஒரு டிவி சீரியல் பார்த்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு டிவியில் வருகிற செய்திகள் மூலமாக, அதாவது சீரியல், சினிமா போன்ற காரியங்களை பயன்படுத்தி சாத்தான் நம்மை கெட்ட எண்ணங்களில் மன சிந்தனையை கெடுக்க முடியும். ஆனால் எப்பொழுதும் வேதம் வாசிக்கிற ஒரு மனிதன் இருந்தால் தன் வேலைகளை செய்வதும் வேதம் வாசிப்பதும் மட்டுமே அவர்களுக்கு நேரம் இருக்கிறது, வேறு நேரம் இல்லை. அப்படியானால் அவர்கள் டிவி பார்ப்பது இல்லை. அப்படியானால் எந்த சீரியல், எந்த சினிமா நம்மை கெடுக்க முடியும்? நாம் பாதுகாக்கப்படுகிறோம். இப்படிதான் கர்த்தருடைய பாதுகாப்பு. வேத வசனம் என்பது ஒரு குடையை போல நம்மை ஆபத்து என்னும் கனமழையிலிருந்து நம்மை காப்பாற்றும் ஒரு அருமையான ஒரு பாதுகாப்பு.
அதனால்தான் தாவீது ராஜா பாடியிருக்கிறார், நீர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் துருகமுமாய் இருக்கிறீர் என்று சங்கீதம் 91ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே. கர்த்தர் எவ்வளவு பாதுகாப்பானவர் நமக்கு என்பதை தாவீது ராஜா உணர்ந்திருக்கிறார். ஏனென்றால் அவருக்கு அதிக ஆபத்துகள் வந்தது, அதனால் அதிக பாதுகாப்பு அவருக்கு தேவைப்பட்டது. அதே போல நம் வாழ்க்கையில் அதிக துன்பத்தை அனுபவித்தவர்களால் அதிகமான கர்த்தருடைய அன்பையும் புரிந்து கொள்ள முடிகிறது. இதுதான் உண்மை. அதிக துன்பமும் உபத்திரவமும் நமக்கு கர்த்தரை அறிமுகப்படுத்துகிறது, கர்த்தரை நமக்கு வெளிப்படுத்துகிறது. கர்த்தருடைய வேத வசனங்கள் நம்மை பாதுகாக்கிறது, சகல பாதுகாப்பையும் நமக்கு கொடுக்கிறது. ஆவிக்குரிய பாதுகாப்பு, சரீர பிரகாரமான பாதுகாப்பு, எல்லா விதமான பாதுகாப்பும். எதையும் நாம் ஒன்று இரண்டு என்று சொல்லவில்லை. நம் மனதில் தீய எண்ணங்கள் தோன்றாதபடிக்கு நம் மனதையும் பாதுகாக்கிறது. எல்லா விதமான பாதுகாப்பும் நமக்கு கொடுக்கிறது. நான் உம்முடையவன் கர்த்தாவே, நான் உம்முடையவனாயிருக்கிறேன், உம்முடைய வசனங்களை ஆராய்கிறேன், என்னை நீர் பாதுகாத்தருளும். துன்மார்க்கர் என்னை அழிக்க யோசிக்கிறார்கள், தீயவர்கள் இவனை அழித்து போட வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. தீயவர்களின் கூட்டம் எப்பொழுதும் நம்மை அழிக்கதான் நினைக்கும். எப்படியாவது இவளை அழித்து விட வேண்டும், எப்படியாவது இவள் இறந்து விட வேண்டும் என்று. ஏனென்றால் அவர்களைப் போல நாம் இல்லை என்ற ஒரே காரணம்தான். நம்முடைய பரிசுத்தம் அவர்களுக்கு பிடிக்காது. துன்மார்க்கருக்கு பரிசுத்தம் பிடிக்காது, பரிசுத்தவான்களையும் பிடிக்காது. நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்தால் நம்மை பிடிக்காது. அதனால் நாம் அவர்களை விட்டு விலகியே இருக்க வேண்டும். ஆனாலும் அவர்களுக்கு மன நிம்மதி இருக்காது. நம்மை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று துன்மார்க்கர் நினைப்பார்கள். துன்மார்க்கர் என்றால் என்ன? கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய் நடக்கிறவர்கள். கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்காமல் பொய் பேசுவது, ஏமாற்றுவது, திருடுவது, பாவ காரியங்களில் ஈடுபடுகிறவர்களே துன்மார்க்கர். நியாயமான மார்க்கத்தை கடைபிடிக்காமல் கெட்ட மார்க்கத்தை, கெட்ட வழிகளில் நடக்கிறவர்கள் என்று பொருள். அவர்கள் என்னை அழிக்க காத்திருக்கிறார்கள். இவன் எப்படியாவது என்னிடத்தில் மாட்டுவான், ஏதாவது ஒரு தவறு செய்ய மாட்டாளா இவள், இவளை நான் பிடித்து விடுவேன், இவளை அழித்து விடுவேன் என்று வகை தேடி காத்திருக்கிறார்கள். அவர்கள் வலை விரித்து காத்திருப்பார்கள், எப்படியாவது இவளை அழித்து விட வேண்டும் என்று. ஆனால் கர்த்தாவே, நான் உமது சாட்சிகளை, ஆனால் கர்த்தாவே, நான் உமது சாட்சிகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். உம்முடைய வேத வசனத்தையும் வேதத்தில் உம்முடைய பரிசுத்தவான்கள் வாழ்ந்த விதத்தையும் நான் சாட்சிகளாய் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். உம்முடைய வசனத்தில் அவைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி என்றால் நாம் அப்படி சிந்தித்துக் கொண்டு இருக்கும் பொழுது நம்முடைய வேதகால பரிசுத்தவான்களின் வாழ்க்கையை நாம் சிந்தித்துக் கொண்டு நாம் பரிசுத்தமாய் அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிறோம். யோபையாவை எடுத்துக்கொள்ளலாம், எலியாவை எடுத்துக்கொள்ளலாம், மோசேயாவை எடுத்துக்கொள்ளலாம். இப்படி அவர்களுடைய வழிகளை நாம் கற்றுக்கொள்கிறோம்.
அவர்களை பற்றி சிந்தித்துக் கொண்டு வேத வசனத்தினை தியானித்துக் கொண்டு இருக்கும் பொழுது நாம் காப்பாற்றப்படுகிறோம். துன்மார்க்கர் நம்மை காத்திருக்கிறார்கள், நம்மை அழிக்க முடியவில்லை. அழிக்கதான் நினைக்கிறார்கள், ஆனால் அவர்களால் முடியாது. ஏனென்றால் கர்த்தருடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கிறது. அதுதான் காரணம். சகல சம்பூரணத்திற்கும் எல்லையை நான் கண்டேன், ஆனால் உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம். எல்லா நிறைவுகளுக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. அதாவது ஆரோக்கியமாய் வாழ்வதற்கும் ஆயுசு காலம் என்ற ஒரு முடிவு இருக்கிறது. ஒரு ஆரோக்கியமான மனிதன் எவ்வளவு காலம் வாழ முடியும்? அவன் ஆயுள் முடிந்தால் போக வேண்டியதுதான். ஐஸ்வர்யத்திற்கும் ஒரு முடிவு இருக்கிறது. சம்பூரணமாய் ஒருவன் ஐஸ்வர்யவானாய் இருந்தால் ஒரு அளவுதான் அனுபவிக்க முடியும். அதற்கு மேலே போனால் அதிக அதிகமாய் சம்பாதிப்பவர்களுக்கு அந்த பணமே அவர்களுக்கு பாரமாகிவிடும். அதை பாதுகாப்பது, அதுக்கு வழி நடத்துவது, அதை வைத்து காப்பாற்றுவது மிகவும் கடினமான காரியம். அதிக பணம் இருந்தால் அதை சமாளிப்பது மிகவும் கடினம், மன நிம்மதி இருக்காது. அதனால் அதுவும் ஒரு முடிவு இருக்கிறது. ஆனால் கர்த்தாவே, உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம். கர்த்தருடைய வார்த்தைகள், அவர் நமக்கு கொடுக்கிற கட்டளைகள், சட்ட திட்டங்கள் மிக மிக பெரியது. அது ரொம்ப பெரியது, அது மிக பெரியது. அப்படி என்றால் அதை போய்கொண்டே இருக்கலாம். பரிசுத்தத்திற்கு எல்லை இல்லை. பரிசுத்தம் அடைய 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 இன்னும் பரிசுத்தம் அடைந்து கொண்டே இருக்கலாம். நாம் பரிசுத்தவான்களாய் மாறி கர்த்தரிடத்தில், கர்த்தரோடு கூட நாம் அவருடைய சிங்காசனத்தில் அமரும் நிலைக்கு நாம் போக முடியும். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறதே, என்னுடைய சிங்காசனத்தில் நான் அவர்களை உட்கார வைப்பேன் என்று. அதற்குரிய நிலை அதுதான். பரிசுத்தம் அடைந்து கொண்டே போக வேண்டும். கடைசி பரிசுத்தமான நிலை கர்த்தருடைய சிங்காசனத்தில் நம்மை உட்கார வைப்பார். அவரோடு கூட நாம் வாழ்கிற வாழ்க்கை. இப்படி மேன்மையான காரியங்கள் அநேகம் உண்டு. வேத வசனம் வாழ்க்கையின் வழி. அந்த வழியில் நடந்தால், வேத வசனத்தை கற்று வேத வசனத்தை வழியாக கொண்டு நம் வாழ்க்கை வாழ்ந்தால் பரலோகம் என்னும் அரண்மனையை சென்றடையலாம். அக்னி கடலுக்கு தப்பித்துக் கொள்ளலாம். கர்த்தர் பெரியவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை சொல்லி இருக்கிறாரே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.